இலங்கை அணியிடம் மண்டியிட்டு மண்ணை கவ்வுன பாகிஸ்தான் அணி, வெளியே அடிச்சு விரட்டின இலங்கை வீரர்கள். புள்ளி பட்டியல்ல நம்ம யாருமே எதிர்பார்க்கல இப்படி திடீர்னு மாறும் புள்ளி பட்டியல். யாருமே எதிர்பாராத திருப்பங்கள், ட்விஸ்ட் தற்போது இந்த ஆசிய கோப்பை சூப்பர் 4 சுற்றின் புள்ளி பட்டியல்ல தற்போது ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா ஃபைனல் விளையாட போற அணிகள் இவங்க தான் அப்படிங்கிறதும், நேற்று இலங்கை பாகிஸ்தான் அணி இவங்க 2 பேருமே விளையாண்டிருந்த ஆட்டத்தின் மூலியமா ஃபைனல் விளையாட போற அணிகள் யார் யாரு அப்படிங்கிறதும் தற்போது உறுதி ஆகியிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன, நேற்றைய ஆட்டத்தின் போது நடந்த ஒரு சில முக்கியமான பரபரப்பான சண்டை, மோதல், வாக்குவாதம் இது எல்லாமே கூட பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்திலையும் நடந்திருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ ஆசிய கோப்பை ஆட்டங்கள்ல தற்போது பரபரப்பான சூப்பர் 4 சுற்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூப்பர் 4ல நேற்று நடந்த மேட்ச்ல யாரு ஃபைனலுக்கு போக போறாங்க, யாரு வெளியே போக போறாங்க அப்படிங்கிற பல பரீட்சையில பாகிஸ்தான் அணியும் இலங்கை அணியும் மோதிருந்தாங்க. பாகிஸ்தான் அணி ஏற்கனவே ஒரு ஆட்டம் நம்ம இந்தியா கிட்ட தோத்துட்டு தான் இலங்கை அணி கிட்ட விளையாட வந்திருக்காங்க. அதே போலதான் இலங்கை அணியும் அவங்களும் ஏற்கனவே விளையாண்ட பங்களாதேஷ் அணிக்கு எதிரான ஆட்டத்துல தோல்வி அடைஞ்சிட்டு கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தோட தான் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாட வந்திருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல ஜெயிக்கிற அணி மட்டும்தான் ஃபைனலுக்கு போற அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு நேற்று அபுதாபில நடந்த இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அவங்க தான் ஃபர்ஸ்ட் டாஸ் ஜெயிச்சிருக்காங்க. டாஸ் ஜெயிச்சதுமே நாங்க பந்து போட்டுக்கிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்து இலங்கை அணி அவங்க பேட்டிங் பந்த வந்தாங்க. இதுல நிசனக்கா 8 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. 7 பந்துக்கு 8 ரன் தான் எடுத்தாரு. அதே போல மற்றொரு ஓபனரான குசல் மெண்டிஸ் முதலாவது பந்திலேயே அவுட் ஆனாரு. ஆனா கண்டிப்பா யாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி விளையாண்ட 3 ஆட்டத்திலையுமே முதலாவது பந்திலேயே டக் அவுட் தான் ஆயிருக்காரு குசல் மெண்டிஸ். அதே போல அடுத்ததா வந்த குசல் பெரேரா அவர் ஒரு 15, கேப்டனான ஹசலங்கா அவர் ஒரு 20, இப்படி வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பொட்டு பொட்டுன்னு அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. சனக்கா அவர் கூட ஃபர்ஸ்ட் பால்லையே அவுட் ஆயிட்டாரு. ஸோ இதனால வெறும் 60 ரன் கூட எடுக்கல, ஆனா 5 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க இலங்கை. ஸோ எங்க 100 கூட தாண்ட மாட்டாங்களோ அப்படிங்கிற நிலைமையில இலங்கை அணி தடுமாறிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப லோ ஆர்டர்ல கமிண்டு மெண்டிஸ் அவர் மட்டும் நிதானமா பொறுமையா விளையாண்டு 50 ரன்கள் அடிச்சாரு. 50 அடிச்ச கையோட அவரும் அவுட் ஆயிட்டாரு. அவர் கூட நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாரு ஹசரங்கா. இலங்கை அணியின் ஹசரங்கா அவர் எப்படிப்பட்ட ஒரு விக்கெட் செலிப்ரேஷன் பண்ணுவாரு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம யாருமே மறக்க மாட்டோம். அவருடைய அந்த விக்கெட்டை பாகிஸ்தான் அணியை சேர்ந்த ஸ்பின் போலரான அப்ரார் அவர் திடீர்னு அவுட் பண்ணிட்டு ஹசரங்கா அவர் எப்படி இரு தோள்கள்லையுமே கையை தட்டி விக்கெட் செலிப்ரேஷனை அவர் ஈடு பண்ணுவாரோ, அவருடைய விக்கெட்டை எடுத்த அப்ரார் ஹசரங்கா அவரை மாதிரியே ஒரு செலிப்ரேஷனை, விக்கெட் செலிப்ரேஷனை அவருக்கு முன்னாடி செஞ்சாரு. இதை பார்த்து பயங்கரமா ஹசரங்கா அவர் கடுப்பாகி தான் அவருடைய விக்கெட்டை இழந்து வெளியேறினாரு. அதுக்கப்புறமா வந்த இலங்கை பேட்ஸ்மேன்கள் யாருமே சொல்லிக்கிற மாதிரி உருப்படியாகவே விளையாடல. இதனால 20 ஓவருக்கு 8 விக்கெட்டை இழந்துட்டாங்க. எடுத்த ரன் என்னமோ 133 தான். ஸோ 134 எடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இந்த டார்கெட்டை சேசிங் பண்ண ஆரம்பிச்சாங்க பாகிஸ்தான் அணி. பாகிஸ்தான் அணி பக்கம் ஓப்பனிங் என்னமோ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஃபர்ஹான் ஒரு 24 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. சமன் ஒரு 17 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. இப்படி அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்துகிட்டு இருந்தாங்க இலங்கை அணி. அவங்க எடுத்திருக்க டார்கெட் கம்மி அப்படிங்கிறதால ரொம்ப சீக்கிரமா பாகிஸ்தான் அணி அவங்களுடைய விக்கெட்டை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இலங்கை அணி தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்பதான் பாத்தீங்கன்னா ஹசரங்கா ஒரு அன்பிலீவபிள் கேட்ச், அதாவது பந்து அப்படியே தரைக்கு போது அந்த நேரத்துல கையை கீழே விட்டு ஒரு ஸ்பைடர் மேன் மாதிரியான ஒரு அசாத்தியமான கேட்சை ஹசரங்கா கேட்ச் பிடிச்சிருந்தாரு. அப்ரார் அவருடைய அந்த செலிப்ரேஷனை, அதாவது கையை கட்டிக்கிட்டு தலையை மேல உயர்த்தி வெளியே போடா வெளியே போடா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு செலிப்ரேஷன் அப்ராட் பண்ணுவாரு. அதே செலிப்ரேஷனை தற்போது ஹசரங்கா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விக்கெட்டை எடுத்துட்டு வெளியே போங்கடா வெளியே போங்கடா அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானை வெளியேற்றுற மாதிரியான அதே செலிப்ரேஷனை பாகிஸ்தான் வீரர்கள் முன்னாடி ஹசரங்கா நேற்றைய ஆட்டத்தின் போது இந்த தரமான சம்பவத்தை செஞ்சிருந்தாரு. இது பாகிஸ்தான் டீம் ஒட்டுமொத்த டீமுக்குமே ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் அவமானமாகவும் தான் இருந்துச்சு. அப்ப அப்ராட் டக் அவுட்ல உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி சிரிக்க முடியாம தட்டு தடுமாறி அவர் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதோட மட்டும் விட்டுடல ஹசரங்கா. அதுக்கப்புறமா அவர் போட்ட ஓவர்களை அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகள் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக எடுத்தாரு. போட்டு போட்டுன்னு பாகிஸ்தான் அணியும் அது வரைக்கும் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஹசரங்கா எப்ப அந்த கேட்சை பிடிக்க ஆரம்பிச்சாரோ கேப்டனான சல்மான் 5 சேம் 2 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. அப்புறமா வந்த ஹாரிஸ் அவர் கூட 13 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. ஸோ பொட்டு பொட்டுன்னு ரொம்ப கம்மியான இடைவேளையில விக்கெட் இழக்காம விளையாண்டுகிட்டு இருந்த பாகிஸ்தான் 5 விக்கெட்டுகளை பொட்டு பொட்டுன்னு இழந்துட்டாங்க. இதனால மேட்சை விட்டு வெளியே போன இலங்கை அணி கம்ப்ளீட்டா அவங்க மேட்சுக்கு உள்ள வந்துட்டாங்க. யாரு ஜெயிக்க போறாங்க யாரு ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற உச்சக்கட்ட பதட்டம் கடைசி நேரத்துல நடந்துகிட்டு இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல பார்ட்னர்ஷிப் போட்ட ஹுசைன் ஒரு 32 ரன்கள் எடுத்துட்டாரு. கடைசி வரைக்கும் not out ஆகல. அதே போல முகமது நவாஸ் ஒரு 24 பந்துக்கு 38 ரன் அடிச்சிட்டாரு. 3 6 3 4 கம்ப்ளீட்டா ஆட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு சாதகமாக திரும்பி இந்த மேட்ச்ல கடைசியா 5 விக்கெட் வித்தியாசத்துல பாகிஸ்தான் அணி அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க. இலங்கை அணி அவங்க அதிர்ச்சி தோல்விதான் அடைஞ்சிருந்தாங்க இந்த மேட்ச்ல. ஆனாலுமே இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம Pointstable பாக்குறப்ப தான் பாத்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு செம்மையான ட்விஸ்ட் இந்த மேட்சின் ரிசல்ட் மூலியமா தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது இலங்கை அணி இந்த தொடரை விட்டு வெளியேறாங்க. அதாவது ஃபைனல் வாய்ப்பை கண்டிப்பா இழக்கிறாங்க. இலங்கை அணிக்கு இன்னும் ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் இருக்கு. அது நம்ம இந்தியா கூட. அந்த ஆட்டத்துல ஜெயிச்சா கூட கண்டிப்பா இலங்கை அணி அவங்களால ஃபைனலுக்கு வர முடியாத நிலைமை தான் ஏற்படும். அதே போல பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஒரு ஆட்டம் இருக்கு. அந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அணி அவங்க தோத்தா கூட இன்னைக்கு பங்களாதேஷ் அணி நம்ம இந்தியாவை வீழ்த்தினா இந்த 2 ஆட்டங்களையுமே பங்களாதேஷ் ஜெயிச்சா அவங்களுக்கு ஃபைனல்ஸ்க்கான வாய்ப்பு ஏற்படும். ஆனா இது நடக்கிறது கஷ்டம்தான். ஆனா பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ் அணியை வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு என்னமோ பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதே போல நம்ம இந்திய அணிக்கு இன்னும் 2 ஆட்டம் இருக்கு அப்படிங்கிறதால நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் தான் ஃபைனல்ல தற்போது இந்த ஆண்டு asia cup ஃபைனல்ல நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதத்துக்கான வாய்ப்பே தற்போது அதிகப்படியான சான்சஸ் இருக்கிற ஒரு ஃபைனலாக தற்போது மாறி இருக்கு. அதே போல இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா அணி அவங்க தோத்து போயிருக்கலாம். ஆனா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக செம்மையான சம்பவத்தை செஞ்சுட்டு தான் இலங்கை அணி இந்த மேட்சை விட்டு தோல்வி அடைஞ்சு அவங்க வெளியேறி இருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தான் அணி தேவையில்லாம ஒவ்வொரு இடத்துலையுமே வாயை விட்டு வாயை விட்டு அவங்க செம்மையா வாங்கி கட்டிக்குவாங்க அப்படிங்கிறது இந்த மேட்ச் மூலியமா பாத்தீங்கன்னா 100% உறுதி ஆகியிருக்கு. ஏன்னா ஹசரங்கா பல வருஷமா அவருடைய அந்த விக்கெட் செலிப்ரேஷன் எப்படி அவர் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அது கேஷுவலான ஹசரங்கா அவருடைய அந்த விக்கெட் செலிப்ரேஷன், அதை போய் தேவையில்லாம பாகிஸ்தான் போலர் அர்பார் ஹசரங்கா அவருடைய விக்கெட்டை எடுத்துட்டோம் அப்படின்னு அவருக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணுது. இந்த விஷயத்தை பார்த்த எல்லாருக்குமே பாகிஸ்தான் டீம் அவங்க மேலதான் பயங்கரமான கடுப்பு கோபம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அதை சரியான நேரத்துல திருப்பி கொடுத்த ஹசரங்கா பாகிஸ்தான் அணியின் விக்கெட்டுகளை அடுத்தடுத்து எடுத்தது மட்டும் இல்லாம அர்பார் அவர் எப்படி அந்த விக்கெட் செலிப்ரேஷனை பண்ணுவாரோ அதே மாதிரி நின்றுகிட்டு வெளியே போங்கடா வெளியே போங்கடா அப்படின்னு பாகிஸ்தான் அணியை அவமானப்படுத்துற மாதிரி அவருடைய தலையை ஆட்டி ஆட்டி அந்த இடத்துல பாகிஸ்தான் அணிக்கு எதிரான அந்த கொடூரமான செலிப்ரேஷனை ஹசரங்கா அவர் செலிப்ரேட் பண்ண விஷயம்தான் தற்போது சோசியல் மீடியாவில் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் இந்த மேட்ச்ல அவங்க எங்க ஜெயிச்சிருந்தாலும் அவங்க கண்டிப்பா ஃபைனல்ல வந்து நம்ம இந்தியாவை சந்திக்க போறாங்க. அதுவே பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதே போல இலங்கை அணிக்கிட்டையுமே அவமானப்பட்டு தான் தற்போது பாகிஸ்தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் என்னதான் இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தாலும் அவங்க மண்ணை கவர மாதிரியான விஷயம் தான் நடந்திருக்கு. அதே போல Pointstable யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டாக தற்போது இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல்ல மோதுற மாதிரியான ஆசிய கோப்பையாக இந்த ஆசிய கோப்பை மாறி இருக்கு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.